வணக்கம். சற்றுமுன் பென்சன் விதிமுறைகளில் புதிய மாற்றம், அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது குறித்து பார்க்கலாம். அரசு பெண் ஊழியர்கள் தனது கணவருக்கு பதிலாக தனது வாரிசுகளுக்கு குடும்ப ஓய்வூதியம் கிடைக்க செய்யலாம் என்று திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளது. மத்திய சிவில் சர்வீஸ் விதிமுறைகள் 2021இன் 50வது விதிமுறைப்படி ஒரு அரசு ஊழியர் அல்லது ஓய்வூதியம் பெறும் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் அவரது மரணத்திற்கு பின்பு அவருடைய ஓய்வூதிய தொகையினை அவரது கணவர் அல்லது மனைவிக்கோ வழங்கப்பட்டு வருகிறது. ஒருவேளை வாழ்க்கை துணைக்கு தகுதியில்லாவிட்டால் அவரது மரணத்திற்கு பிறகு வாரிசு அடிப்படையில் குடும்ப ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அரசு பெண் ஊழியர்கள் தங்கள் ஓய்விற்கு பின்பு ஓய்வூதியம் கணவருக்கு பதிலாக தங்களது வாரிசுகளுக்கு கிடைக்கச் செய்யலாம் என்று ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியர்கள் நலத்துறை திருத்தம் செய்துள்ளது. மேலும் கணவருக்கு எதிராக பெண் ஊழியர் தொடர்ந்த விவாகரத்து வழக்கு கோர்ட்டில் நிலுவையில் இருந்தாலும் குடும்ப வன்முறை தடுப்புச் சட்டம், இந்திய தண்டனைச் சட்டம் ஆகியவற்றின் கீழ் கணவருக்கு எதிராக அவர் புகார் அளித்திருந்தாலோ அத்தகைய பெண் ஊழியர்கள் கணவருக்கு பதிலாக குழந்தைகளுக்கு குடும்ப ஓய்வூதியம் அளிக்குமாறு எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த பென்ஷன் விதிமுறைகளில் மாற்றம் சார்ந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.